குஷ்டரோகம் நிறைந்திருந்த ஒரு மனிதன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் குஷ்டரோகத்தின் வியாதினால ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருந்த ஒரு மனிதன். ஆரம்ப கட்டணத்தில் இருந்ததான வியாதி உள்ள மனுஷன்ல அவன் குஷ்டரோகம் நிறைந்து பயங்கரமான ஒரு சூழ்நிலையில இருந்ததான ஒரு மனிதன். ஹல்லேலூயா. அன்றைய நாட்கள குஷ்டரோகம் என்பது, அது குஷ்டரோகம் வந்துவிட்டது என்று கண்டுபிடிக்கப்பட்டால் அவன் அந்த ஊரை விட்டே அவன் வெளியே போய்விட வேண்டும். ஹல்லேலூயா. அவன் பக்கத்துல யாரும் போக முடியாது, அவன் தன்னுடைய குடும்பத்தாரோடு வாழ முடியாது, தன்னுடைய ஊருக்குள் நடமாட முடியாது, அவன் ஒரு இடத்துல போய் உட்கார முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை உள்ளதான ஒரு மனிதன் தான் இந்த குஷ்டரோகம் நிறைந்த ஒரு மனிதன். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு மாத்திரமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதிக்கிறவர், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுகிறவர். எல்லாரும் வித்தியாசமான காரியங்களை சொல்லுவார்கள், ஆனால் ஆண்டவராகிய இயேசுவால மட்டும்தான் ஒரு மனிதனை நேர்த்தியாய் நல்ல ஒரு மனிதனாக மாற்றுவதற்கு இயேசுவால மட்டும்தான் முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம அநேக காரியங்களை நம்ம கவனிக்கிறோம், கேட்கிறோம், நிறைய யூடியூப் வீடியோக்களை நம்ம கவனிக்கிறோம். அதுல நிறைய பேர் சொல்லுகிறதான காரியங்கள் என்னவென்றால், இயேசு என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார். எல்லா கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இயேசு என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார். எல்லாற்றையும் மனிதர்கள் எல்லாம் மாத்துவாங்க. வறுமையை மாற்றுறாங்க, வீட்டை மாத்துறாங்க, வருமானத்தை மாத்துறாங்க, எல்லாம் நிறைய மாற்றலாம். ஆனால் வாழ்க்கையை மாற்றுவது யார்? சொல்லுங்க. ஹல்லேலூயா. வாழ்க்கையை